முன்னொரு காலத்தில் சத்தியன் என்ற இளவரசர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு தூர தேசங்களுக்கு சுற்றுப்பயணம் செல்வதே விருப்பமான செயல். ஒரு நாள் குதிரையில் சென்று கொண்டிருந்த பொழுது பூத்துக் குலுங்கிய சூரியகாந்தி தோட்டத்தைக் கண்டார். அங்கு ஒரு பெரிய ஆலமரம் இருந்தது. அந்த இயற்கை அழகில் மயங்கிய இளவரசர் அந்த ஆலமரத்தடியில் படுத்து இளைப்பாறினார். சற்று நேரத்தில் அப்படியே உறங்கிப் போனார். அந்தி பொழுதாகியதும் எழுந்த இளவரசர் தன் அரண்மனைக்கு செல்ல புறப்படும் பொழுது எதிரே ஒரு அழகிய பெண் நின்று கொண்டிருந்தாள். அவள் அழகில் மெய்மறந்த இளவரசர் அவளிடம் சென்று தன்னை மணந்து கொள்ளும்படி கேட்டார். அதற்கு அந்த பெண், நான் தங்களை மணந்து கொள்கிறேன், ஆனால் மூன்று நிபந்தனைகள் என்றாள். இளவரசர் சரி என்றதும் நிபந்தனைகளை கூறினாள். முதல் நிபந்தனை, திருமணத்திற்குப் பிறகு நீங்கள் உங்கள் அரண்மனைக்கு செல்லக்கூடாது. இரண்டு, அந்திப்பொழுது முதல் விடியற்காலை வரைதான் இருப்பேன். மூன்றாவது, நான் பகலில் எங்கு செல்கிறேன் என்று கேட்கக்கூடாது, தடுக்கவும் கூடாது. நிபந்தனைகளை மீறினால் தங்களை பிரிந்து சென்று விடுவேன் என்று கூறினாள். நிபந்தனைகளுக்கு சம்மதித்த இளவரசர் இளவரசியை மணந்தார். அங்கேயே மிக அழகிய மாளிகையை கட்டி அதில் சந்தோஷமாக நாட்களை கழித்தனர். இளவரசி அதிகாலை மாளிகையை விட்டு சென்று அந்திப்பொழுதில் வீடு திரும்பினாள். பல நாட்கள் சென்றன. இளவரசர் அவள் எங்கு செல்கிறாள் என்று அறிய ஆவல் கொண்டார். ஒரு நாள் அவள் எழுவதற்கு முன் எழுந்து கொண்டார். ஆனால் உறங்குவது போல் நடித்தார். எப்பொழுதும் போல் அதிகாலையில் எழுந்து இளவரசி மாளிகையை விட்டு சென்றாள். அவள் சென்றதும் அவளுக்குத் தெரியாமல் அவளை பின்தொடர்ந்து சென்றார் இளவரசர். சற்று தூரத்தில் உள்ள சூரியகாந்தி தோட்டத்தில் நடந்தவள் மறைந்து விட்டாள். இளவரசர் ஆச்சரியம் கொண்டார். எங்கு மறைந்திருப்பாள் என்று யோசிக்க ஆரம்பித்தார். ஒளிந்து கொள்ள இடமே இல்லையே, எப்படி எங்கு மறைந்தாள் என்று எண்ணினார் இளவரசர். சற்று நேரம் யோசித்த பின்னர் அவர் ஒரு முடிவிற்கு வந்தார்.
ஒவ்வொரு பூவாக ஆராய்ந்து பார்த்தவர் ஒரே ஒரு பூவை மட்டும் சிறிது நேரம் உற்று பார்த்தார். பிறகு துணிந்து அந்த பூவை பறித்தார். என்ன ஆச்சரியம்! பூ மறைந்து அவர் மனைவி எதிரே தோன்றினாள். அவள் தன் கணவரிடம், என்னை சாபத்திலிருந்து விடுவித்ததற்கு மிக்க நன்றி. இந்த சூரியகாந்தி தோட்டத்தில் நானும் ஒரு பூவாக இருந்த பொழுதும் என்னை எப்படி கண்டுபிடித்தீர்கள் என்று கேட்டாள். எல்லா மலர்களின் இதழ்களிலும் பனித்துளிகள் இருந்தன. நீ இரவில் என்னுடன் இருந்ததால் உன்மேல் மட்டும் பனித்துளி இல்லை. எனவே பனித்துளி இல்லாத பூ நிச்சயமாக நீயாகத்தான் இருக்கும் என எண்ணினேன். அதனால் பறித்துவிட்டேன் என்று கூறினான். இளவரசர் சத்தியன் இளவரசியை தன் நாட்டிற்கு அழைத்துச் சென்று மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர்.